மூணு கிளாஸ் பருப்பு போட்டுக்கலாம். இதில் அரைவாசி தான் நம்ம எடுத்துருக்கோம், அப்படியே போட்டுக்கலாம். இப்போ ரெண்டரை கிளாஸ் தான் நம்ம போட்டிருக்கோம். இப்போ பருப்பை நல்லா கழுவிக்கலாம். இப்போ நல்லா கழுவிக்கலாம். பைப்பில் வர்றது நல்ல தண்ணி தான், அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. நல்லா கழுவிக்கலாம். கழுவுற தண்ணியை இப்போ கீழே ஊற்றிக்கலாம். இதே மாதிரி நம்ம ரெண்டு தடவை கழுவிக்கலாம். இல்லை மொத்தமாகவே ரெண்டு தடவை தான் கழுவ போகிறோம். இப்போ தண்ணி ஊற்றிக்கலாம். நாங்கள் ஒரு செம்பு தண்ணி ஊற்றுறோம். நீங்கள் நாலு டம்ளர் சின்ன டம்ளர் அளவாக ஊற்றிக்கோங்க. ரெண்டு ஸ்பூன் நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். இப்போ நல்லா வேகட்டும். நல்லா வேகிறது எப்படின்னு தெரியலன்னா பதினஞ்சு நிமிஷம் அப்படியே விட்டுருங்க, நல்லா வெந்துடும். இப்போ வேக வச்சு அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ கிளறி விட்டுக்கலாம். இந்த மாதிரி அஞ்சு நிமிஷத்துக்கு ஒரு தடவை நம்ம கிளறி விடணும், ஒரு பதினஞ்சு நிமிஷம் வர வரைக்கும். இங்கே பார்த்தீங்கன்னா பாவக்காவும் ரெடி ஆகிட்டே இருக்குது. வெந்துருச்சான்னு செக் பண்ணி பார்க்கலாம். நல்லா சூப்பர் டேஸ்ட்டாக இருக்குது பாவக்காய். ஆ தேங்காய் போடாமல் செஞ்சுருக்கோம், அதனால் கசப்பும் அடிக்குது கொஞ்சம். இப்போ பத்து நிமிஷம் ஆயிடுச்சு, நல்லா கிளறி விட்டுக்கலாம். இப்போ பதினஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. பருப்பை நல்லா உடச்சி விட்டுக்கலாம். பருப்பு நல்லா வெந்துருச்சு. இருந்தாலும் நம்ம இதை கொதிச்சுக்கிட்டே இருக்கட்டும். நம்ம பக்கத்து அடுப்பில் வடை சட்டியை வச்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி ஒரு தக்காளி இதில் போட்டுக்கலாம். ஏன்னா வணக்குனா நல்லா இருக்காதுன்னு சொல்கிறாங்க. இதிலே போட்டுக்கிட்டால் அது பாட்டு கொதிச்சுக்கிட்டு இருக்கும். இப்போ ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம்.
எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு, கடுகு போட்டுக்கிட்டோம். அறுத்து வச்ச வெங்காயத்தை போட்டுக்கலாம். இப்போ ரெண்டு பச்சை மிளகா போட்டுக்கலாம். ஆ நல்லா வணங்கிருச்சு. இப்போ நம்ம இதை எடுத்து பருப்பில் போட்டுக்கலாம். இப்போ போட்டுக்கலாம். போன வீடியோவில் செஞ்ச லெமன் சாப்பாடு சூப்பராக இருந்துச்சு. அது மாதிரி செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும். நல்லா பூ மாதிரி இருந்துச்சு.
நல்லா கொதிக்கட்டும்.
உங்கள் அளவுக்கு ஏற்ற மாதிரி கல்லுப்பை போட்டுக்கோங்க. நல்லா கிளறி விட்டுக்கோங்க. இப்போ நான் அம்மாய்க்கு ஃபோன் பண்ணுறேன். அம்மாயி சொன்ன மாதிரி அடுப்பை பற்ற வச்சாச்சு. இப்போ நம்ம பருப்பை ஊற்றிக்கலாம். கொஞ்சமாக நான் எடுத்து வச்ச பருப்பை மட்டும்தான் ஊற்றிருக்கேன். பருப்பு நல்லா கொதிச்சிருச்சு, என் வாயும் கொஞ்சம் உளறிடுச்சு. இப்போ முட்டையை ஊற்றிக்கலாம். ஒரு ரெண்டு நிமிஷம் அதுக்கு மேலே மூடி வச்சுக்கலாம். அவ்வளோதாங்க, வேக வச்ச பருப்பு முட்டை ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், சூப்பராக இருக்கும். ரொம்ப சுவையாகவும் இருக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு இதை செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். நன்றி.